பாடும் பரிவேல சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானிசகோதரனே நிசகோதரனே உல்லாச யோகவித கவித வினோதனும் நீயலையோ ல்லாமரை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்க நல் மாருதமோ நான் நவில்ையோ யானோ தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களெனும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாய களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலேல் அகமாடை மடந்தயரின்றயரும் ஜமாயுனின்றுதயங்குவதே திணியான மனோசிலைமீதுனதாள் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாயனவள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மனனே கதிகள் கரவா திடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் மகன் சமரம் பொருதானவநாசகனே மட்டூர் குழல் மங்கையர் மையல்வளை பரிசன் ரொழிவேன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலவத் தேர்மாமிசை வந்த திரப்படுவாய் தலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே கூகாயனயின் கிளை கூடியழ போகாவகைமைப் வகைமை பொருள் பேசியவா சுரலோக சிகாமணியே செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் இரவான் சும்மா இரு சொல்லறலுமே அம்மா பொருளொன்று பொருளுன்றுமறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ நின்றதுவே கைவாய் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் வழி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயின் குணபஞ்சரனே பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையே உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா சுரலோகதுரந்தரநே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர்தந்ததனால் பூமேல் மயல் மயல்போயரமிப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே உதியாமரியா உணராமரவா விதிமாலரியா விமலன் புதல் வா அதிகனகாபயாமராவதிதிகாவலசூர பயங்கரநே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிலாயில் பாவி பாவிவெளிப்படினே அரிதாகியமை அரிதாகியமைப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமேழ் இமையோர் புரந்தரனே கருதா மரவா நெறிகாநயனுக்கு இருதாழ்வனசந்தர இன்றிசைவாய் வரதா முருகா மயில்வாகனே விரதாசுரசூர பிரதாசுரசூரவிபாடனே காளைக்குமரேசன் எனக் கருதி தாழைப் பணியத்தவமைதியவ வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதிமேறுவையே அடியை குறியாதறியாமைனால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள் மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே கூர்வேல் விழிமங்கையற்குங்கிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னும் அது சூர்வேரொடு குன்று தொலைத்தனெடும் போர்வேல புரந்தர பூபதியே மெய்யேயன வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ ஐலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதானொரு சற்று நினைந்திலையே வேதாகமயான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர்வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கிவரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லேயனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரிபன் நிறுவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வாநுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறுவர்க்கிசெவிப்பதுவே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே உழ்வாயன என்னை விரித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினிமயில்வாகனே கலையே பதறி கதறித் தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோம் குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகி நிதந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே சிங்காரமடந்த யர்தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராமசிகாவலண்முகநே கங்கா நதிபால கிருபாகரனே விதிகானும் உடம்பை விடாவினையேன் கதிகானமலக்கழல் என்றருள்வாய் மதிவாழ் முதல்வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே நாதாகுமரமவிந்தரநார்வோதாயனதூதியது பொருள்தான் வேதா முதல் முதல்வின் அவர் சூடுமலற்பாதகுரமின் பதசேகரனே கிரிவாய்விடுவிக்கிரமவள் இறையோன் பரிவாரமெனும் அதமே வலையே புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தயே ஆதாளியை ஒன்றரியேனை ஆண்டது செப்புமதோ கூதாளகிராத குலிக்கிறைவா வேதாளகனம் புகழ் வேலவனே மாயே மூவேடனை இன்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசு தினையோடிதனோடு தெரிந்தவனே சாகாதனையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்சயுனாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையுமற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா நினதன் வருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடிவேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார்கடை சென்று இரவா வகைமை பொருளீகுவயோ குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோ கதையாபரனே என் தாயும் எனக் தந்தையும் நீ சிந்தா குலமான வைத்தீர்த்தனையாள் கந்தா கதிர்மேலவனே உமையாள் குமரா மறைநாயகனே ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையப் பேராடியேன் பெருமாறுளதும் சீராவரு சூர் கூறா உலகம் குளிர்வித்தவனே அறிவுன்றர நின்றறிவாரவில் பிரிஒன்றரநின்ற பிரானலையோ செறி ஒன்றரவந்திருளேசிதைய வெறிவென்றவரோடுருமேலவனே தன்னந்தனி நின்றதுதான் நறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிதா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி அறக்கதிகட்டவமே கடவோ கடவேன் நதிபுத்திர யான சுகாதிப அத்திதி புத்திரவூரடு சேவகனே வாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே